அனைவருக்கும் நமஸ்காரம். நான் பாரம்பரிய ஜோதிடர், திருப்பூர்லேருந்து ராஜலட்சுமி. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம தமிழ் மாத ராசி பலன்கள் போட்டுட்ருக்கோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். கடகராசி அன்பர்கள் எப்பயுமே ஒரு சின்ன விஷயத்தை கூட பெரிதாக அவங்க நினச்சிக்குவாங்க. ஒரு சந்தோஷமாக ஹாப்பினஸ்ஸாக இருந்தாலும் அது பெரிய ஹாப்பினஸ்ஸாக எடுத்துக்குவாங்க. சின்ன கஷ்டம் வந்தாலும் அது பெரிய கஷ்டம் மாதிரி நினச்சிக்குவாங்க. எப்பயுமே அவங்களுடைய மைண்ட் தாட்டு அப்படி தான் இருக்கும். எப்பயுமே தன்னை எப்பயுமே புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். புதுசு புதுசாக யோசிக்கிறது, புதுசு புதுசாக சிந்திக்கிறது, அந்த மாதிரி வந்து தன்னை புதுப்பிக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாகவே கடகராசி அன்பர்களை எடுத்துக்கலாம். சரி, இவர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, பெரிய கிரகங்கள் எல்லாமே வந்துட்டு கடகராசிக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணல. பெரிய கிரக கோல்சாரங்கள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணலை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சப்போர்ட்டையும் உங்களுக்கு கொடுக்கல. இவங்களுடைய எண்ணங்கள், மைண்ட் தாட் எதை பற்றிய சிந்தனைகள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்களுக்கு எப்பயுமே ஒரு தொழிலை பற்றிய சிந்தனைகள் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வேலை பற்றிய சிந்தனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு எப்பயுமே அதிலே தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மைண்ட் தாட்டிங் வந்து அதில் தான் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரி, அதாவது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி வரையிலுமே வந்து ராசியில் வந்து குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ இது நாள் வரையிலும் ஏதாவது ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதற்கான விடைகள் அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாதம் கிடைத்திருந்திருக்கும். அது போல் ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நிவர்த்தி கிடைச்சிருந்திருக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் அதிபதியாக ஆகிறார். 6 9 கூடைன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இவங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் கடந்த ஒரு மாத காலகட்டங்களா. அப்போ ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகள் இருந்துச்சு, கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வந்து ஒரு முடிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இந்த மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது, அதாவது ஐப்பசி மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது மிதுனத்துக்கே வந்துட்டு யார் குரு பகவான் வந்துட்டு அதிசாரமாக வந்தார். அவருடைய மிதுனத்துக்கே அந்த வீட்டுக்கு போறார். அப்படி இருக்கும்போது அலைச்சல் திருச்சல் விரயங்கள் அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு சுப விரயங்கள் அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அடுத்தது பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது 2 கூடைன்னு சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல பாகிஸ்தானத்துல. அப்ப தந்தையின் மூலம் கிடைக்கக்கூடிய அபரீத ஏதாவது சொத்துக்களா இருக்கும், உயில் சொத்துக்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு.
சரிங்களா? ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்பாவோட இடத்த ரொம்ப நாளாக வந்துட்டு நாங்கள் எழுதி வாங்கலான்னு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இல்லை அவரோட தகப்பனே வந்துட்டு எழுதி கொடுக்கலான்னு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப என்ன பண்ணும், ப்ளஸ் பாயிண்ட் உள்ள மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சொத்தை வந்துட்டு கொடுக்கறதுக்கு, தானமாக கொடுக்கறதுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் கூட சேர்ந்த சூரியன். அப்போ சொத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பூர்வீகம் சார்ந்து ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கோம், அங்கே வீடு வாசல் கட்டலான்னு இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாராளமாக கட்டலாம். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு இதனால் வரையிலும் நாங்கள் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கோங்க, குலதெய்வம் கோயிலுக்கு காணிக்கை செலுத்தாமல் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் குலதெய்வ கோவிலுக்கு காணிக்கை செலுத்தலாம். குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். குடும்பத்தோட போயிட்டு வர்றது நல்ல விசேஷமான அமைப்பு. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்ட்டு கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வருது இல்லையா? அப்போ கோவிலுக்கு தீபம் வந்து தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இவங்களுக்கு இது உரித்தான ஒரு வழிபாடாக எடுத்துக்கலாம். ஏன்னா இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல, தெய்வத்திற்குரிய இடத்துல, குலதெய்வத்திற்குரிய இடத்துல இருக்கும் பொழுது தீபம் சொல்லக்கூடிய வழிபாடு எடுக்கிறது, தீபத்தை தானமாக கொடுக்கறது, கோவிலுக்கு இவங்க வந்து ஒரு கோவிலுக்கு வந்துட்டு தீபம் ஏற்றுறதுக்கான செலவுகளை வந்து ஏற்றுக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அபரீத வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? இதுவரையிலும் வந்துட்டு இருக்கக்கூடிய நெருடல்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் ரிலீஃபாக நீங்கள் என்ன பண்ணலாம், மூச்சு விட்டுக்கலாம். வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் இடத்துல 5 குறைவன் ஆறாம் இடத்துல உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா குருவோடைய வீட்டில் செவ்வாய் போகும்போது குருமங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போது செவ்வாய் மூலியமாக இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பணிக்காக நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு 70% வரையிலும் உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாத காலகட்டங்களில் திடீர் அதிர்ஷ்டமோ திடீர் யோகமோ உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நீங்கள் வந்துட்டு ஏதாவது கோயில் வழிபாடு, ரொம்ப தூரம் வந்துட்டு கோயில் வழிபாடு வச்சுருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக கோயில் வழிபாடு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்க இஷ்ட தெய்வ வழிபாடு எடுக்கலாம், குலதெய்வ வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.